காவிரி கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகத்தை பேரணியாக வந்து முற்றுகையிட முயன்ற 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர். காவிரி மேலாண்மை ஆணையம் மேகதாது அணை கட்ட ஆதரவாக நிறைவேற்றிய தீர்மானத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி காவிரி மேகதாது அணை எதிர்ப்பு போராட்டக் குழு சார்பில் தஞ்சாவூரில் போராட்டம் நடைபெற்றது. மேகதாது அணை கட்டுமானப் பணியை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், தமிழ்நாட்டின் காவிரி உரிமையை மீட்டெடுக்க வேண்டும், ராசிமணல் பகுதியில் அணை கட்டுமான பணியை உடனடியாக தொடங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நடந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றனர்.
மத்திய அரசிடம் மேகதாட்டுக்கு அனுமதி கேட்டு தீர்மானம் அனுப்பப்பட்டுள்ளது. எந்த நேரமும் மோடி அரசு அணை கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கும் நிலையில் விவசாயிகள் உயிரை பணைய வைத்து இந்த முற்றுகை போராட்டம் நடத்துகிறோம்.
தஞ்சை ஆற்றுப்பாலத்தில் இருந்து பேரணியாக புறப்பட்ட அவர்கள் சாந்தப்பிள்ளை கேட் அருகே உள்ள காவிரி கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அப்போது விவசாயி ஒருவரை பாடை கட்டி தூக்கி வந்து ஒப்பாரி வைத்து போராட்டம் நடத்தினர். இதைத் தொடர்ந்து விவசாயிகள் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர்.
சென்னை சைதாப்பேட்டையில் தொடர் மின்தடையால் குழந்தைகளுடன் சாலையில் அமர்ந்து பெண்கள் மறியலில்.